நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
நான் நகராட்சி பணி வேலை செய்கிறேங்க. நான் 2.5 வருஷமா வேலை செய்கிறேன். எனக்கு வந்து பிஎஃப் கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, ஒரு ஊசி கிடையாது, ஒரு சட்டை கிடையாது, ஒரு கை கிளவுஸ் கிடையாது. எங்களுக்கு வந்து பாதுகாப்பாக ஒரு மாத்திரை கொடுக்கணும், அதுவும் கிடையாது. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு வந்து கேட்குற வேலையும் கிடையாது, கிட்ட வர்ற வேலையே கிடையாதுங்க. நகராட்சியில் வேலை செஞ்ச வரைக்கும் எங்கிட்ட வந்து என்ன ப்ராப்ளமா உங்களுக்கு ஏமா அது மாதிரி இருக்கிறீங்கன்னு ஒன்று கேட்குது. அடிபட்டாலும் கேள்வி கிடையாது, உடம்பு சரியில்லைன்னு கேள்வி கிடையாது. 19 நாள் நான் வேலைக்கு உடம்பு சரியில்லாத எங்கள் வீட்டுக்காரர் இட்டுன்னு வந்து வேலை செஞ்சேன். எனக்கு 19 நாள் சம்பளமே இல்லை. கேட்டால் நீ 7 மணிக்கு வந்து வேலை செஞ்ச, ஆனாலும் உனக்கு சம்பளம் இல்லைன்னாங்க. அப்படி என்ன சார் அர்த்தம்? 7 மணிக்கு வந்தா என்ன? 7 மணிக்கு வந்தா நீ வீட்டுக்கு அனுப்பணும். ஏன் வேலையை வச்சு செஞ்ச? 19 நாள் உடம்பு சரியில்லை, ஏன் வீட்டுக்காரனை கூட்டு வந்து நான் வேலை செஞ்சேன், அந்த சம்பளம் இல்லை. அப்போ அப்போ மாசம் மாசம் சம்பளம் கேட்கும் போதெல்லாம் வாடின்றது போடுன்றது. இவங்களுக்கு நாங்கள் ஒன்றும் எழுதி கொடுத்து வரல, நாங்கள் வேலை செய்ய தான் வந்துக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட உன் மனசாட்சிக்கு நீ என்ன சம்பளம் நிறைய தெரியாது. எங்களுக்கு 750 ரூபா சம்பளம் நீங்க எங்களுக்கு போடல. எங்களுக்கு கொடுத்து நான் 750 ரூபா சம்பளத்துக்கு நாங்கள் வந்து வேலை செய்யறோம்னா எங்கள் மனசாட்சி பேர் ஒழுங்கா வேலை செய்யறோம். அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கொடுக்கணும். கிடையாது. பேச்சு வந்து மரியாதையில பேசுறாங்க. எங்களுக்கு என்னன்னா எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும், எங்களுக்கு சம்பளம் வேணும். மாசம் மாசம் இது மாதிரி வந்து நிக்கணும். எங்களுக்கு ஏன் நாங்க வந்து நிக்கணும்? நாங்க என்ன கடமா சார் வாங்கியிருக்கிறோம்? அவங்களுக்கு நாங்க பயந்து நிக்கிறதுக்கு கடன் வாங்கல. நான் என் ஒய்ஃபுக்கு ஏற்ற காசு எனக்கு வேணும். என் வீட்டுல இருக்கிறவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க? நீ வேலைக்கு போற, வேற எங்கன்னா போற, எங்க வீட்டுல இருக்கிறவங்க கேட்கறாங்க. அவங்களுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது? நாங்க கஷ்டப்பட்டு வந்துக்கிறோம். தவறான வார்த்தை வாங்குறதுக்கு நாங்க வரல. எங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தர சொல்லுங்க. அப்படின்னா தான் நாங்க வேலை செய்வோம். எனக்கு இன்சூரன்ஸ் இல்ல, சம்பளம் இல்ல, 3 மாசம் சம்பளம், 3ஆம் மாசம் வேலை செய்யறோம். இன்சூரன்ஸ் பிஆர்எஸ்பி எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லுங்க. அது மாதிரி 5ஆம் தேதி ஆனா எங்களுக்கு சம்பளம் போடணும், இல்லையா 10ஆம் தேதி போடணும். அப்படின்னா இவங்களை வேலை செய்ய சொல்லுங்க. இல்லைன்னா நாங்க வேலை செய்ய மாட்டோம். எங்களுக்கு எல்லாமும் வேணும். முழுசா இன்னைக்குள்ள முடிவு தெரிஞ்சாகணும். ஒரு மாசம் கூட இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க கிட்ட வரவே இல்லை. போன மாசம் இவ்வளவு சம்பளம் கேட்டதுக்கு ஏய் இவனை வந்து வெளில தோர்த்து இந்த நாய் இவ்வளவு சார், நான் எவனுக்கு நாய்? நானு எவனுக்கு சார் நாயே? இவனுக்கா போடாட்டே நானு என் வீட்டுக்காரர் கேட்டா நான் ஒத்துக்க மாட்டேன். இவனு வேற என்ன கேட்கறதுக்கு? நான் கேட்கறதுக்கு நான் சத்தியமா கேட்கலான்றாரு. ஆனா அவர் கேட்டது நான் காதுல வாங்கினேன். எங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நீ வச்சிடணும். இன்னைக்கு உள்ள முடிவு சொல்லிடணும்.